இன்னும் சிலதை படிச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டால், அதாவது இந்த பாரதியார் வந்து வெள்ள சுதந்திரத்துக்கெல்லாம் பாடுபட்டாருங்கிற வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அது ஒரு கொண்டாடுவாங்க. சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திர போராட்டத்துக்கு சில பாடல்கள்லாம் படித்தாருன்னு சொன்னார்.
ஆமா.
சுதந்திர போராட்ட சம்பந்தமாக படித்தது வந்து நெசமாக தான் படித்தார்.
ம்.
வெள்ளையனை எதிர்த்து சில பாடல்களை படித்தார். படித்தார்னு சொன்னால் அந்த படித்ததுனால எந்த ஒரு விளைவும் வராது என்ற பாண்டிச்சேரியில் ஒளிஞ்சிக்கிட்டு படித்தார். இங்கே வேறு அரசாங்கம், அது வேறு அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு படித்தார்.
பிரெஞ்சு பிரெஞ்சு ஆதிக்க.
ஆனால் அவர் பாண்டிச்சேரியிலேருந்து தமிழ்நாட்டை நுழையும் போது கடலூர் வந்து தமிழ்நாட்டு எல்லையில் அதில் பிடிச்ச ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
பாரதியாரை பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது வர்றான்னு தகவல் வந்து வெள்ளைக்காரன் நினைச்சிட்டான், கடலூரில் வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டான். அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ ஜெயில் போட்ட உடனே ஆங்கிலத்தில் அந்த அந்த அதிகாரிக்கு என்ன செய்கிறாருன்னா வந்து அதாவது பென்ட்லண்ட் பென்ட்லண்ட் அந்த அதிகாரி பேர், அவர் தான் அந்த சிறையில் போடுவதற்கு உத்தரவிடக்கூடிய அதிகாரம் படைத்தவர்.
ம்.
அவருக்கு ஒரு கடிதம் ஆங்கிலத்தில் எழுதுறார்.
ம்.
ஆங்கிலத்தில் எழுதுன அந்த கடிதம் அந்த அந்த புஸ்தகங்களில் இமேஜோடவே இருக்குது, என்கிட்ட இருக்குது அந்த கடிதம்.
சரி, சரி, சரி. ஆ.
அதனுடைய தமிழாக்கம் என்னன்னு கேட்டால், அதாவது மாட்சிமை தங்கி உங்களுக்கு அந்த பிரபுக்கு எழுதுறாரு, மீண்டும் ஒரு முறை உறுதியளிக்கிறேன், அதாவது அரசியலின் அனைத்து வடிவங்களிலிருந்து விலகிவிட்டேன், பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமாகவும் சட்டத்தை மதிப்பவனாகவும் எப்போதும் இருப்பேன்.
மயிலாடு. ம்.
அப்போ தேச விடுதலையெல்லாம் பாடுனதெல்லாம் கைதாகிறதுக்கு முந்தி கைவிட்டாச்சு சவார்கர் மாதிரி.
Okay, okay. ஆ.
கைது பண்ண உடனே நான் என்னை விட்டுருங்க, வெளியே மட்டும் விட்டுருங்க, நான் இனிமேல் வாயே திறக்க மாட்டேங்கிறார்.
அப்படியே எழுதி தந்திருக்காரு.
இந்த பச்சையா இருக்க சட்டத்தை மதிப்பவனாக இருப்பேன், என்னை விடுவிக்கும்படி உடனடியாக உத்தரவிடும்படி மாட்சிமை தங்கிய தங்களிடம் யாசிக்கிறேன், உங்கள்கிட்ட பிச்சை கேட்கிறேன். மாட்சிய மாட்சிமை தங்கிய தங்களுக்கு கடவுள் நீண்ட மகிழ்ச்சியான ஆயுளை வழங்கட்டும், மாட்சிமை தங்கிய தங்களின் மிக பணிவுள்ள வேலைக்காரனாக இருக்க வேண்டுமென யாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் இவர் எழுதுறார். அப்போ இதில் வந்து தேசிய தேசபக்தி அவர் எழுதுனது எல்லாமே வந்து சும்மா கவிதை, பிரச்சனையும் வராது, ஒரு எல்லாரும் நான் ரசிகர்கள் கிடைப்பான்னு எழுதிவிட்டார்.
ம்.
அந்த விளைவை எதிர்பார்க்காம
தேசபக்தின்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய ரத அப்பா ஆமா இந்தியர்களுக்கு மத்தியில் ஒரு இது வரும்னு.
ஒரு ரசிகர் அப்படின்னு வறுமைங்கிறதுக்கு எழுதிட்டாரு.
ஆ. ப- பிரச்சனை வந்தானே.
ஆனால் கைது பண்ண உடனே, ஓ இதுக்கு இவ்வளோ விலை கொடுக்கணுமான்ற உடனே, இல்லை நான் உங்களை தான் ஆதரிக்கிறேன், நீங்கள் போயிடாதீங்க, உங்களுக்கு விசுவாசமுள்ள வேலைக்காரனாக இருப்பேன், அடிமையாக இருப்பேன், இனிமே அரசியலில் ஈடுபட மாட்டேன்றார்.
ஆ.
அதுக்கு பிறகு எழுதவே இல்லை. இன்னும் சிலதை படிச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டால், அதாவது இந்த பாரதியார் வந்து வெள்ள சுதந்திரத்துக்கெல்லாம் பாடுபட்டாருங்கிற வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அது ஒரு கொண்டாடுவாங்க. சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திர போராட்டத்துக்கு சில பாடல்கள்லாம் படித்தாருன்னு சொன்னார்.
ஆமா.
சுதந்திர போராட்ட சம்பந்தமாக படித்தது வந்து நெசமாக தான் படித்தார்.
ம்.
வெள்ளையனை எதிர்த்து சில பாடல்களை படித்தார். படித்தார்னு சொன்னால் அந்த படித்ததுனால எந்த ஒரு விளைவும் வராது என்ற பாண்டிச்சேரியில் ஒளிஞ்சிக்கிட்டு படித்தார்.
இங்கே வேறு அரசாங்கம், அது வேறு அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு படித்தார்.
பிரெஞ்சு பிரெஞ்சு ஆதிக்கம்.
ஆனால் அவர் பாண்டிச்சேரியிலேருந்து தமிழ்நாட்டை நுழையும் போது கடலூர் வந்து தமிழ்நாட்டு எல்லையில் அதில் பிடிச்ச ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
பாரதியாரை பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது வர்றான்னு தகவல் வந்து வெள்ளைக்காரன் நினைச்சிட்டான், கடலூரில் வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டான். அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ ஜெயில் போட்ட உடனே ஆங்கிலத்தில் அந்த அந்த அதிகாரிக்கு என்ன செய்கிறாருன்னா வந்து அதாவது பென்ட்லண்ட் பென்ட்லண்ட் அந்த அதிகாரி பேர், அவர் தான் அந்த சிறையில் போடுவதற்கு உத்தரவிடக்கூடிய அதிகாரம் படைத்தவர்.
ம்.
அவருக்கு ஒரு கடிதம் ஆங்கிலத்தில் எழுதுறார்.
ம்.
ஆங்கிலத்தில் எழுதுன அந்த கடிதம் அந்த அந்த புஸ்தகங்களில் இமேஜ் ஒன்றுமே இருக்குது, என்கிட்ட இருக்குது அந்த கடிதம்.
சரி, சரி, சரி. ஆ.
அதனுடைய தமிழாக்கம் என்னன்னு கேட்டால், அதாவது மாட்சிமை தங்கி உங்களுக்கு அந்த பிரபுக்கு எழுதுறாரு, மீண்டும் ஒரு முறை உறுதியளிக்கிறேன், அதாவது அரசியலின் அனைத்து வடிவங்களிலிருந்து விலகிவிட்டேன், பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமாகவும் சட்டத்தை மதிப்பவனாகவும் எப்போதும் இருப்பேன்.
My Lord. ம்.
அப்போ தேச விடுதலையெல்லாம் பாடுனதெல்லாம் கைதாகிறதுக்கு முந்தி கைவிட்டாச்சு சவார்கர் மாதிரி.
Okay, okay.
கைது பண்ண உடனே நான் என்னை விட்டுருங்க, வெளியே மட்டும் விட்டுருங்க, நான் இனிமேல் வாயே திறக்க மாட்டேங்கிறார்.
அப்படியே எழுதி தந்திருக்காரு.
இந்த பச்சையா இருக்க சட்டத்தை மதிப்பவனாக இருப்பேன், என்னை விடுவிக்கும்படி உடனடியாக உத்தரவிடும்படி மாட்சிமை தங்கிய தங்களிடம் யாசிக்கிறேன், உங்கள்கிட்ட பிச்சை கேட்கிறேன். மாட்சிய மாட்சிமை தங்கிய தங்களுக்கு கடவுள் நீண்ட மகிழ்ச்சியான ஆயுளை வழங்கட்டும், மாட்சிமை தங்கிய தங்களின் மிக பணிவுள்ள வேலைக்காரனாக இருக்க வேண்டுமென யாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் இவர் எழுதுறார். அப்போ இதில் வந்து தேசிய தேசபக்தி அவர் எழுதுனது எல்லாமே வந்து சும்மா கவிதை, பிரச்சனையும் வராது, ஒரு எல்லாரும் நான் ரசிகர்கள் கிடைப்பான்னு எழுதிவிட்டார்.
ம்.
அந்த விளைவை எதிர்பார்க்காம
தேசபக்தின்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய ரச அப்பா ஆமா, இந்தியர்களுக்கு மத்தியில் ஒரு இது வரும்னு.
ஒரு ரசிகர் வட்டம் அப்படின்னு வறுமைங்கிறதுக்கு எழுதிட்டாரு.
ஆ. ப- பிரச்சனை வந்தானே.
ஆனால் கைது பண்ண உடனே, ஓ இதுக்கு இவ்வளோ விலை கொடுக்கணுமான்ற உடனே, இல்லை நான் உங்களை தான் ஆதரிக்கிறேன், நீங்கள் போயிடாதீங்க, உங்களுக்கு விசுவாசமுள்ள வேலைக்காரனாக இருப்பேன், அடிமையாக இருப்பேன், இனிமே அரசியலில் ஈடுபட மாட்டேன்றார்.
ம். ஆ.